Kid Dolls, Kid Dolls, Kid Dolls, Kid Dolls, Kid Dolls.
மாயாஜால ஊஞ்சல். ஒரு நாள் காட்டின் மையத்தில் இருந்த ஒரு சிறிய மரத்தில் ஏதோ புதிதான ஒளியைக் காண ஒரு கோழி குரங்கு கவனித்தது. ஆனால் இந்த கதையில் அந்த குரங்கின் பெயர் முக்கியமல்ல, முக்கியமானது அது கண்ட அதிசயமான ஒன்றுதான், ஒரு ஊஞ்சல். ஆனால் இது ஒரு சாதாரண ஊஞ்சல் அல்ல, இது மாயாஜால ஊஞ்சல். மரத்திலிருந்து தொங்கும் அந்த ஊஞ்சல் ஒவ்வொரு ஊஞ்சலும் ஒரு புதுமையான உலகத்திற்கு பயணிக்கச் செய்கிறது. அந்த குரங்கு ஊஞ்சலில் அமர்ந்தது. ஊஞ்சல் மெதுவாக அசைந்தது. பின்னர் அதிசயமாக அந்த குரங்குடன் சேர்ந்து ஒரு சின்ன எறும்பும் வந்தது. இருவரும் ஊஞ்சலிலிருந்தே வானத்தில் பறக்க ஆரம்பித்தனர். முதல் பயணம் ஒரு மேகங்களால் நிரம்பிய நாட்டு. அங்கு நம்முடைய நண்பர்கள் ஒரு பெரிய அன்பான இயற்கை மாபெரும் மரதண்டனுடன் சந்தித்தனர். அவன் ஒரு நன்மகனாக வரவேற்று இருவருக்கும் மேகங்களால் ஆன ஓர் இளஞ்சிவப்பு சறுக்குதலாட்டம் காட்டினான். அவர்கள் மகிழ்ச்சியாக அதில் சறுக்கி சிரித்துக் கொண்டிருந்தனர். அடுத்து ஊஞ்சல் அவர்கள் இருவரையும் பறக்க வைத்து ஒரு பறக்கும் உயிரினங்கள் வாழும் மாய உலகத்திற்கு கொண்டு சென்றது. அங்கு வண்ண வண்ணத் தோகையுடன் பறக்கும் வாத்துகளும் சிங்கச் சிறகுகளுடன் பறக்கும் பூனைகளும் இருந்தன. குரங்கு மற்றும் எறும்பு அந்த உயிரினங்களுடன் பறக்க பழகி வானத்தில் பந்தயமாக பறந்தனர். இறுதியாக ஊஞ்சல் அவர்களை ஒரு பச்சை காடின் நடுவில் உள்ள சிறிய ஆலமரத்துக்கு அழைத்துச் சென்றது. அங்கே ஒரு அழகான ஆனால் குழப்பமான நிலைமையில் உள்ள குட்டி திராகன் இருந்தது. அது தன் குடும்பத்தை தேடிக் கொண்டிருந்தது. நம்முடைய குரங்கும் எறும்பும் தங்கள் இருதயத்தில் கருணையுடன் அந்த குட்டி திராகனுக்கு தாயையும் தந்தையையும் தேடிக் கொடுத்தனர். திராகனின் மகிழ்ச்சியான குரல் வானத்தில் ஒலிக்க அதன் சின்ன சிறகுகள் துடிக்கத் தொடங்கின. அது பறந்து போகும்போது நம்முடைய நண்பர்கள் முகத்தில் ஒரு பெரிய புன்னகை தோன்றியது. ஊஞ்சல் மீண்டும் அவர்களை எடுத்துச் சென்று தங்கள் காட்டிற்கு திரும்பியது. மாயாஜால ஊஞ்சல் மெதுவாக நிலத்தில் இறங்கியது. அந்த நாள் முடிவில் குரங்கும் எறும்பும் அந்த ஊஞ்சலுக்கு நன்றி கூறி அதன் கீழே அமர்ந்து வானத்தை பார்த்து கொண்டிருந்தனர். ஏனென்றால் அவர்கள் அறிவார்கள், அது இன்னும் பல உலகங்களை அழைத்துச் செல்லும் வித்தியாசமான ஊஞ்சல்.